உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனி வக்கர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். சனி வக்கரம் என்றால் என்ன? பொதுவாகவே ஒரு ஒரு கிரகம் வக்கரம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? என்னங்க இது, ஒரு மனிதர்கள்ல சொல்றோம் வக்கர புத்தியா நடந்துக்கிறாரு எல்லாம் சொல்றோம். வக்கரம்னா என்னன்னா தன் இயல்பு நிலைக்கு எதிராக நடந்து கொள்ளுதலை தான் நம்ம வக்கரம் என்று சொல்லுவோம். இதுல என்ன ஒரு விஷயம்னா நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நார்மல் பயிற்சியை விட, நார்மலாக தரக்கூடிய அனுகிரகத்தை விட வக்கர பயிற்சியின் பலன்கள் சற்று கூடுதலாக இருக்கும். வக்கர காலம் என்பதே வெறும் மூணு மாசம்தான். அந்த சனியினுடைய பாவகம் என்னவோ அவருக்கு ஒரு இதை பார்த்து ரெண்டு கூடையவன் அப்படின்னா அதுக்கு வக்கரம்னா மைனஸாக பலன்களை செய்யும். பணத்தை தரக்கூடியவர் பணத்தை பிடுங்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். தொழிலை விருத்தி செய்யக்கூடியவர் தொழிலை முடக்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். அந்த வகையில நீங்க புரிஞ்சுக்கணும். அதே நெகட்டிவான ரோல்ல ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம ராசிக்காரங்க உதாரணமா சொல்றேன், அஷ்டம சனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப பிரச்சனைக்குரியது, கண்டக சனியாக இருக்கு, ஏழரை சனியாக இருக்கு, ஜென்ம சனியாக இருக்கு. அது வக்கரமாகும் பொழுது பாசிட்டிவ் ஆகிவிடும். அதாவது minus into minus equal to plus, plus minus ஆனா மைனஸ், அவ்வளவுதான், இதுதான் கான்செப்ட். ஸோ இந்த வக்கர பயிற்சியை சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி நடத்துகிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பத்திற்கு வக்கர பயிற்சி அடைகிறார். அடைந்த சனி நவம்பர் இருபத்தெட்டு வரை, கிட்டத்தட்ட நூத்தி முப்பது நாள், எத்தனை நாள் கணக்கு போடுங்க, July to August, August to September, September October, October November, November December, கிட்டத்தட்ட வந்து நவம்பர் இருபத்தெட்டுனா ஆச்சு டிசம்பர், அவ்வளவுதான். டிசம்பர் ஒன்று வரைக்கும்னு வச்சுக்கலாம். அது வரைக்குமே உங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடைவதற்கு அத்தனை நாள் ஆகும், திரும்ப ஹோம் பேக் வர்றதுக்கு. ஸோ அப்போ என்ன நடக்கும் என்று நாம் பார்க்கவிருக்கிறோம். ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் உங்களுக்கு மீண்டும் பழையபடி செல்வங்கள் வளங்கள் வரப்போகிறது. அப்பா ஏழரை சனி வந்துச்சுன்னு பயந்துட்டேன், அப்பா என்னை விட்டுட்டு போயிடுச்சுடா என்று நினைக்க போகிறீர்கள். அல்லது யாருக்கெல்லாம் என்னது திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து அடுத்த ரவுண்டா என்று நினைக்கிறவர்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் என்ன பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? ரெண்டு மூன்று கூடியவன் வக்கரமாகிறான். இதை விட ஒரு மோசமான நேரம் ஒன்று உலகத்தில் இருக்குமான்னா அது கிடையாது. என்னங்க படக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க, நான் ஆசையாக ஓடியாந்தேன், ராம்ஜி சார் பதிவுன்னா பாசிட்டிவிட்டின்னு நினைச்சல ஓடியாந்தேன். பாசிட்டிவிட்டி தான், பாசிட்டிவாக தான் சொல்ல போகிறேன். ரெண்டு கூடையவன் மூன்று கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது நான்காம் வீட்டில் வக்கரம் பெறுகிறார். என்ன ஏற்படும்? உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன், ஜாபு, இதிலெல்லாம் பிரச்சனை வரும்.
சார் நல்லா உங்களுக்கு சனி நான்காம் இடத்துல இருந்து வக்கரம் பெற்றால், நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், நான்காம் இடம் என்பது மதிப்பு மரியாதை கௌரவம். அந்த இடத்துல சனி இருந்து பிரச்சனையானா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் சனி வக்கரம் பெற்று நான்காம் இடத்துல இருக்கும் பொழுது ரொம்ப நேரமா காலையிலே வந்துட்டார் சார் வேலைக்கு. அவர் வேலைக்கு காலைல ஏழு மணிக்கு வந்துட்டார். வந்துட்டு ஒரு இரும்பு ராடு பத்து ராடு எடுத்து வெளியே போடணும். கஷ்டப்பட்டு சின்சியராக வேலை செய்கிறார். யாருமே இல்லை. அப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு எட்டு மணிக்கு அப்பாடான்னு உட்காந்து ஃபோனில் அவங்க ஒய்ஃப்ட்ட பேசுகிறார். இப்போ தான் வேலையை முடித்தேன், அவர் மேனேஜர் வர்றதுக்கு முன்னாடி வேலையை முடிக்கணும்னு சீக்கிரமாக வந்துட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கார். இவருக்கு பின்னாடி அவங்க மேனேஜர் நின்றுட்டு இருக்கார். வந்தோடனே சொல்கிறார், காலங்காத்தால வந்தவுடனே போனை பண்ணி லவ் பண்ணுறது, ஆக மொத்தம் நீ வேலையை பார்க்கறது இல்லை. ஐயோ சத்தியமாக சொல்கிறேன், இவ்வளோ நேரம் நான் வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். சில கேரக்டர் இருக்கான். சில கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்கு எந்த வேலையும் செய்ய மாட்டான். கரெக்டாக அவர் வர்ற நேரமா என்னமோ சும்மானே ஏதாவது ஒரு துரும்பு எடுத்து போட்டுட்டு இருக்கும்போது அவர் வந்துருவார். பார்த்தீங்களா, புல்லுன்னா அது புல்ல பார், காலைல டிஃபன் கூட சாப்பிடாம வேலை செய்யுது, நீ தான் இருக்கியே அப்படிங்கிறது. யோ அவன் நடிக்கிறாயா, நம்பாதையா. எல்லாமே தோற்ற பிழைகள். பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும், அவர் தான் ரொம்ப வருந்தி செய்கிறார், நீங்க ஒரு நீங்க மாதிரி. ஸோ அப்போ நான்கு கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது தேவையற்ற அவப்பெயர் நீங்க பெண்களாலேயே வருது. எல்லா ஜோதிடரும் சொல்றாங்க பெண்களால பிரச்சனை வரும். அதனால் ஏன் நாலுனா பெண்களால் மட்டும்தான் பிரச்சனை வருமா? எவனால வேணா பிரச்சனை வரும். நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருப்பீங்க சார், ஒரே நிமிஷத்துல என்ன சொல்லிடுவாங்க, நீங்க வேலையை செய்யலன்றுவாங்க. எதுக்கு இந்த கதையை சொல்றேன்னா, சில கேரக்டர் இருக்கான், இவன்ட்ட நல்ல பேரே உங்களால இந்த ஜென்மத்தையும் எடுக்க முடியாது. நீங்க என்னதான் பண்ணி கொடுத்தாலும் கடைசியா எல்லாம் நல்லா இருக்கே, பிரிண்ட் பேப்பர் குவாலிட்டியில் ஏ பொருள் எடுக்க சொன்னா ஏ த்ரீல எடுத்துறீங்கன்னு சொல்லி கிழிச்சு போட்டுருவான். நீ எல்லாம் ஒரு ஆளு, நைட்டெல்லாம் உட்காந்து பிரசன்டேஷன் ரெடி பண்ணடா. இதுதான் நடக்கும். அதாவது இது நான் சொல்ல வர்றது என்னன்னா, சில சில பாஸுங்கள்ட்ட நீங்க என்ன ப்ரூவ் பண்ணாலும் அதை புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி இருந்தா தானே. இப்ப நான் மூன்று கூடியவன் வக்கரம் பெற்று நான்காம் வீட்டிலிருந்து ரெண்டு மூன்று கூடியவன் வக்கரம் பெறும்பொழுது என்ன, உங்க உழைப்பு மூணுனா உழைப்பு, உங்க உழைப்பு மறுதளிக்கப்படுகிறது. உங்க சீனியர்ஸ் இருப்பாங்க, என்ன அது பெரிய எடுத்து வச்சுட்டா பெரிய வேலை, நீ நாங்கெல்லாம் பத்து வருஷமா சீனியர், இதே கதையை சொல்றா நீ, பத்து வருஷமா இந்த கம்பெனிக்கு வந்தேன் கம்பெனிக்கு வந்தேன் என்னதான்யா பண்ண, சும்மா அப்படியே இருந்தோம் கம்பெனி வளர்த்தனம்ல, கம்பெனி நீ இல்லைனாலும் அது வளரும்யா, நீ என்ன பண்ணன்னு சொல்லு. உங்களை டிஸ்கிரைப் பண்றதுக்குன்னே ஒரு நூறு பேர் வருவாங்க. ஜூனியரா மட்டும் ஒரு கம்பெனியில் சேர்ந்துருங்க, உங்களுக்கு ட்ரைனிங் கிளாஸு எல்லாமே எடுப்பாங்க. ஸோ அப்போது அந்த ரெண்டு கூடியனும் வக்கரம் என்பதால் பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் அடிக்கடி சொல்வேன், இப்போ நமக்குன்னு ஒரு கேரக்டர் வருவான், வாங்க சார் வாங்க சார் வாங்க சார், ஈமு கோழி வளர்த்தலாம் வாங்க சார், ஈமு கோழி வளர்த்த வேணாம், கீமு கோழியை வளர்த்த வேணாம், என் பணத்தை நிம்மதியாக வச்சுக்க கொடுக்கணும். கையில் ஒரு ஒரு லட்சம் இருக்குன்னு யார்ட்டையாவது சொல்லிருங்களேன், அது எப்படியாவது பெல்ட் அடிச்சு பேங்க்காரன் வரிசையாக வருவான், வாங்க வாங்க இன்சூரன்ஸ் போடலாம்.
வரிசையாக வருவாங்க நமக்குன்னே. சார் சார் இந்த பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க சார், உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா உங்கள் குடும்பத்தை யார் பார்த்துக்கிறது? ஏய் எனக்கு அதுக்குள்ளே என்ன என்னென்னமோ பண்ணி என்னென்ன பண்ணுறீங்க பாருங்க. பணம் ஒரு லட்சம் இருக்குன்னு மட்டும் வெளியே சொல்லிருங்களேன். ஒன்று ரெண்டு பேர் வருவான், சார் இந்த ஒரு லட்சத்துக்கு அப்படியே ரெண்டு கேமரா நம்ம வந்து எடுத்தோம்னா அப்படியே பண்ணி அப்படியே பண்ணிடலாம், நீ ஒன்றும் பண்ண வேணாம் போ. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இவங்க நம்ம இவங்களை வச்சு சம்பாதிக்கிறான்னு யோசிச்சா இவங்க நம்மளை வச்சு சம்பாதிக்கிறாங்க. அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஆக தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டு மூன்று குடையன் வக்கரம் பெறும் பொழுது தேவையில்லாத பண விரயம் அல்லது நம்பிக்கை துரோகம் போன்றவை ஏற்படும். சார் ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். சார் எனக்கு நல்ல தோசை சுட வரும் சார், இட்லி மாஸ்டர் சார் நான், அந்த வேலையை மட்டும் பாருங்க. உங்களுக்கு உங்களை கூட்டு போய் வேற ஏதாவது வாங்க வாங்க கம்பெனியில் ஸ்கிராப் பண்ணலாம், வேணாம், அது உங்களுக்கு வரல, விட்டுருங்க. இது தொழிலே வேற, அந்த தொழிலே வேற. ஸோ அதனால் நமக்குன்னு ஆஃபர்ஸ் காட்டி ஆசை வார்த்தைகள் இப்படி தான் உங்களை கூட்டு போய் இழுக்கும். அரே சைத்தான் ஓடி போயிருன்னு சொல்லி அவங்க கூட சேராதீங்க. யாராவது உங்களை வந்து கூப்பிட்டாங்க, வாங்க வாங்க, அப்படியே அந்த பக்கம் குண்டூர்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர் இப்போ தான் டெவலப் ஆகுது, அங்கே இடம் வாங்கிட்டீங்கன்னா ஒரு குண்டூர் வேணாம் ஒன்றும் வேணாம். அரே சைத்தான் நான் சொல்றது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, அப்படி ஓடி போயிருன்னு சொல்லியிருக்கேன். என்ன அந்த மாதிரி இவனை மாதிரி நிறைய கேரக்டர் இருக்கான். இவனுக்கு அந்த குண்டூர் இடத்த வைக்கணும் உங்கள்கிட்ட. அதுக்காக உங்கள்கிட்ட வந்து வீட்டில் காப்பி குடிச்சிட்டு நம்ம வீட்டிலே உட்காந்து அக்கா வாழ்க்கைன்னா என்ன தெரியுமாக்கா, நம்ம வீட்டில் ஆளுங்கள்ட்டே பேசி எப்படியே வித்துட்டு போயிடுவான். கிடைச்சா நம்ம நினச்சிக்கிறோம் லூத்து பைய என் அப்பாயின்மெண்ட்டுக்காக எப்படி வெயிட் பண்ணுறேன், யாரா லூத்து, அவன் வித்துட்டு போயிட்டான், நீ தான் லூத்து. நன்றாக புரிந்து கொண்டேன். பல நேரங்களில் சிம் கார்டு நம்மகிட்ட விற்கிறதுக்காக ரொம்ப நேரம் ட்ரை பண்ணுவாங்க. நம்ம அவங்கள ஹேண்டில் பண்ணுறது இப்படி நிற்கிறாங்க பார்த்தீங்களா, நமக்காக வெயிட்டிங் அப்படின்னு. உண்மையை சொல்லப்போனால் அவன் தான் ஜெயிச்சான், உங்களை எப்படியோ வாங்க வச்சிட்டான். ஆனால் அது தெரியாது நீங்கள் உங்களுக்கு இந்த வெட்டி பந்தா, அவன் நமக்காக வெயிட் பண்ணுறானா, அவன் நமக்காக அவன் வெயிட் பண்ணுறதே உங்கள்கிட்ட காத்து ஆட்டை போடதான். தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டு குடைவன் வக்கரம் பெறும் பொழுது வர்றவன் போறவன்லாம் என்ன பண்ணுவான், நம்மகிட்டே நம்மளை ஒரு ஆளை அவனுக்கு புரிஞ்சிடும், ஓகே இந்த ஆளை ஏமாத்துறது ஈஸியே. ரெண்டு குடியன் வக்கரம் பெறும் பொழுது யார் வந்தாலும் ஒன்று அப்படியே ஓடி போயிரு. நான் சொல்ற டைலாக் மட்டும் சொல்லிக்கோங்க, அரே சைத்தான் என் பக்கத்துலேயே வராது, ஏன் ஒரு லட்சம் இது யாரு கேட்டாலும் தரமாட்டேன். அதை அப்படி வச்சுக்கோங்க, நிம்மதியா இருப்பீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம்னா விஷ்ணுமாயா சாத்தனுக்கு இங்கு தினசரி பூஜைகள் வேள்விகள் நடக்கின்ற ஒரே மடம் உலகத்தில் இங்கே மட்டும்தான். இவ்வளவு பிரம்மாண்ட யாகம் இங்கே மட்டும்தான் நடக்குது. போரூர்ல, சென்னையில் இருக்க. உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நாங்கள் தீர்த்து வைத்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.